என்னங்க கையில நாய்க்குட்டி வச்சிருக்கீங்க?
பார்க்க பாவமா இருக்குன்னு இந்த நாய்க்குட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போனானுங்க.
அப்புறம் என்னாச்சு?
அதுக்கு என் பொண்டாட்டி வீட்டுல ஒரு நாயை வச்சே சமாளிக்க முடியல, இது இன்னொரு நாயான்னு சொல்லிட்டாங்க.
ம்.
வீட்ல இன்னொரு நாய் வேற வச்சிருக்கீங்களா?
ஏங்க நீங்க வேற, அவ சொன்ன இன்னொரு நாயே நான் தான்.
பொங்கல் பரிசு 3000 பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கடந்த 4 வருஷமா சிஎம் சாருக்கு பொங்கல் பண்டிகைனா என்னன்னு தெரியாது போல.
எதுக்கு அப்படி சொல்றீங்க?
அது எப்படி எலெக்ஷன் வந்ததும் பொங்கல் ஞாபகம் வருது.
பைக்ல வேகமா எங்க போறீங்க?
இதுக்கு மக்கள் தான் யோசிக்க
டாக்டர் சுகருக்கு சைக்கிள் ஓட்டினா சுகர் குறையும்னு சொன்னாரு.
அதுக்கு ஏங்க பைக்ல போறீங்க?
சைக்கிள் ஓட்டினா மெதுவாக தான் குறையும், ஆனால் பைக் ஓட்டினா வேகமாக குறையும். அது
உங்க பொண்டாட்டி நேத்து அவ அம்மா வீட்டுக்கு ஓடிட்டாங்களாமே.
நேற்று எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை வந்துடுச்சுங்க. அதான்.
தனியா வீட்ல இருந்து என்ன பண்ணுவீங்க?
நான் அவகிட்ட சண்டை போட்டதே தனியா இருக்கணும் தான்.
கவர்மெண்ட்ல லேப்டாப் கொடுக்குறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் மக்களை முட்டாளுக்கிற செயல்.
லேப்டாப் கொடுக்குற தப்புன்னு சொல்றீங்களா?
நான் தப்புன்னு சொல்ல, இத்தனை வருஷமா செய்யாம அதை எலெக்ஷன் வரப்ப செய்யணும்.
அரசியலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு நாள் செஞ்ச தப்புக்கு 5 வருஷம் அடிமையா இருக்கிறதுக்கு பேரு அரசியல்.
அப்ப கல்யாணத்துக்கு என்ன சொல்றீங்க?
ஒரு நாள் செஞ்ச தப்புக்கு வாழ்நாள் பூரா அடிமையா இருக்கிறதுக்கு பேரு கல்யாணம்.
என்னங்க உங்க வைஃப் இப்பெல்லாம் உங்களோட பேசுறது இல்லையாமே?
ஆமாங்க, பேச மாட்டா.
ஏன், என்னாச்சு?
அதிகமா பேசுமாறு அவ போடுற லிப்ஸ்டிக்கில் ஃபெவிக்விக்கை தடவி வச்சுட்டேனுங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, அவ வாயை திறக்கிற வரைக்கும் நான் தான் ராஜா.
வாழ்க்கைனா என்னங்க?
வாழ்க்கைங்கிறது வாழை இலையில ஊத்துன ரசம் மாதிரி.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இலையில ஊத்துனோன்னா எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது. அது மாதிரிதான் வாழ்க்கையும்.
ஏன் பேபி கொத்தனார் வேலை பாக்குற, நீ படிக்கலையா?
என்னோட அப்பா மாதிரி டாக்டர் ஆகலாம்னு ஆசைப்பட்டவனுங்க.
என்ன பேபி?
சொல்ற.
உங்க அப்பா டாக்டரா?
அவரும் ஆசைப்பட்டாரு, ஆனா இது வரைக்கும் ஒன்றும் கிழிக்கல.
வியூவர்ஸ் கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க?
பெருசா ஒன்றும் இல்லைங்க, ஒரு சப்ஸ்கிரைப்.
என்ன பேபி அடிச்சு புடிச்சு 3000 வாங்கிட்ட போல.
நானே என் பொண்டாட்டிக்கு தெரியாம வந்திருக்கேன். நீங்க வேற கேமரா தூக்கிட்டு வந்துட்டீங்க.
உங்க பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
என்கிட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டு போயிடுவான்.
அப்படின்னா உங்களுக்கு பணம் கிடைக்காதா?
எப்படியும் அந்த கடுகு டப்பாக்குள்ளதான் பணத்தை வப்பா ஆட்டையை போட்டுருவேன்.
பேபி, சோகமா இருக்கீங்களே, என்னாச்சு?
நான் ஸ்கூலுக்கு போறேனா இல்ல வெயிட் தூக்க போறேனான்னு தெரியல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பேக் தூக்கி தூக்கி முதுகு புதுசா கட்டின மேம்பாலம் மாதிரி வளைஞ்சு போச்சு.
தம்பி, உங்க பானிபூரியில அப்படி என்னப்பா ஸ்பெஷல்? கூட்டம் அள்ளுதே.
ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து நான் கையே கழுவல, அதான் அந்த புளிப்பு டேஸ்ட் தூக்கலா இருக்கு.
என்னங்க இது? பூரி என் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, அவ்ளோ சின்னதா இருக்கு.
விற்கிற விலைவாசிக்கு பூரி கண்ணுக்கு தெரியறதே பெரிய விஷயம். பேசாம தின்னுட்டு போயிரு.
கடைசியா அந்த ஓசி மசாலா பூரி ஒண்ணு கொடுங்க. வெங்காயம் என்ன விலை விக்குது?
ஓசி பூரி கேக்குதா? வேணும்னா தட்டை நக்கிட்டு கிளம்பு.
பேபி, உங்க புருஷனை பத்தி சொல்லுங்க.
என் புருஷன் தான் என் உலகம், அவர் தான் என் கண் கண்ட தெய்வம். அவர் பேச்சை நான் ஒரு நாளும் மீற மாட்டேன்.
பேபி, உங்க பொண்டாட்டி ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே.
கேட்குறவன் கேனையனா இருந்தா கேஆர் விஜயா கொண்டையில கேடிவி தெரியும்னு சொல்லுவா.